சொல்றா.
நீ தான் சொல்ல.
போலூர்ல இருந்து கண்ணமங்கலம் போற வழியில பெரிய ஐயம்பாளத்துல புளியாமரத்துல என்ன வேலை செஞ்சிருந்த?
எள்ளி தான் வித்துனா இப்படியாவா ஊருக்கு ஊரு என் தாலி அறுத்துக்கிட்டு இருப்பேன்.
அதான் சொல்ல சொல்றேன். தாலி
பார்த்துட்டு வந்துக்கிறேன். எள்ளீர் வித்து எள்ளீர் வித்து எள்ளீர் வித்து யூடியூப் வேற வைக்கிறாங்க. எள்ளீர் வித்து எள்ளீர் வித்து
இருக்கட்டும், பரவாயில்ல, தப்பு இல்லை, சொல்லட்டும். இவ்வளவு நாளா இளநீர் வித்திருந்த இந்த துறைக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது?
எள்ளிக்கு யாருமா பொண்ணு கொடுப்பாங்க? என்ன ஒரு நாலு மாசம் ஆகும்.
நாலு மாசம் ஆகுது.
ஆமா, நாலு மாசம் தான்மா.
நாலு மாசம் தான் வந்துருக்குது. இளநீர் வித்திருந்த எப்படி வித்திருந்த?
ஏன் எள்ளீர் டியூஷன் அதாவது வயல வந்து கார் போகும்.
ரோட்ல.
ஆமா, அந்த காரை ஸ்டாப் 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 ஸ்டாப்னு சொல்வேன்.
ம் கை போடுவேன்.
ஆமா, காரும் ஸ்டாப் ஆகும்.
ம் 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 வாங்கோ சாப்பிடுங்கோ.
அவோஜி எள்ளீர் பியோஜி வாங்கோ. அவோஜி ஏ எள்ளீர் தீஸ் ரூபே.
ம் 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 ம்
அவோஜி எள்ளீர் பியோஜி you ஜாவோஜி கார் கார் டச்சிங் ஜி.
காரு காரு டச்சிங் ஆச்சுன்னா எப்பறம் வியாபாரம் மூதேவி பிறந்தவனா எப்படி?
வியாபாரம் அப்பதான் ஓஹோன்னு ஓடும். இந்த கார்ல நாலு பேர் இருப்பான், அந்த கார்ல நாலு பேர் இருப்பான்.
ஆ ஆ எட்டு.
நாலு நாளும் எட்டே எள்ளி தான் வியாபாரம் ஆகும்.
ஆ
காரும் காரும் டச் ஆகணும் பார், அந்த இடம் ஐம்பது பேர் நிப்பான்.
ஆ
அப்ப வியாபாரம் ஓஹோ எப்படி இருக்கு வியாபாரம்?
அட பாவி, அடுத்தவன் காரு காரு டச்சிங் ஆச்சுன்னா அவன் உயிருக்கு தான் போராடிட்டு இருப்பான்.
என்னம்மா,
ஆனா நீ அவனை பத்தி வருத்தப்படாம உன் வியாபாரத்தை பத்தி பொறு.
நான் வருத்தப்பட மாட்டேன். வியாபாரம் எனக்கு நந்தா போதும்.
வாய மூடு மூதேவி சொல்ற.
ஏம்மா ஏம்மா, பாயத்தால போட்டா வெறும் பாயில படுக்க முடியுமா?
முடியாது
என் ரேஞ்ச் என்ன கெப்பாசிட்டி இப்பதான் சொன்னேன்.
சொல்லிட்டேன்.
தலகாணி ஏத்தாந்து போடுறேன்னு.
கொடுத்தாங்களா?
ஏம்மா, இப்ப போய் தலகாணி ஏத்துறான். எத்தனை தலகாணிய?
எத்தனை?
மூணு தலகாணி ஏத்துறமா.
மூணு தலைகாணி இருக்கு.
என்னடா இது, இருக்கத்து ரெண்டு பேரு, இவ மூணு தலகாணி தரேன்னு நான் கேட்டா இல்லப்பா ஒரு நான் நினைச்சு கேட்டா ஒன்னு இல்ல அது அப்படிதான்றான்.
அப்படின்னா
நான் நினைச்சேன் ஒரு தலகாணி அவளுக்கும் இன்னொரு தலகாணி எனக்கும், ஒரு தலகாணி கால் மேல கீழ் மேல போட்டு படுப்பான்
ம் சில பேருக்கு ஒரு பழக்கம் உண்டு, தூக்கத்துல தலைக்கும் வச்சுக்கோங்க காலுக்கும் வச்சுக்கோங்க.
அப்படின்னு பார்த்தா அவ காலுக்கு போடல, சென்டா போட்டமா, குறுக்கால போட்டா.
குறுக்காலியா? குறுக்கால எதுக்கு போட்டா?
என்னம்மானா இல்ல அது அப்படிதான் என்ன போறேன்.
அப்படின்னா
நான் நினைச்சேன் இதான் ஆண்களுடைய கற்புக்கு பாதுகாப்புன்னு.
பெரிய மகா பிரபு இவரு. இவர் கற்பு போனா கிடைக்காதாடா மூதேவி.
அப்போ எங்க ஆம்பளையோட கற்புல பிஸ்கட் கற்பா கேக்குறது.
வாய மூடு. கற்புக்கு இலக்கணமானவங்களே பெண்கள் தான்.
ஆ
ஒரு பெண்ணினுடைய கற்பு போச்சுன்னா அந்த ஊர்ல பெண்ணு தலை நிமிர்ந்து நடக்க முடியாது.
ஏன் குஞ்சுக்கு நடங்க
இன்ஜினியரா போனா எங்கன்னா ஒட்டில தான் இருந்து போனோம்.
செத்துருங்கன்ற என்ன பண்ண போறீங்க? இந்த
ஏன் நீ சாவாண்டா? எங்களை ஏன்டா எங்களை ஏன்டா சாவ சொல்றாடா? அறிவு கட்டுவன நீ சாவு வேணும்னா ஏச்சே வாய மூடு.
குஞ்சுக்கினே போனன்றீங்களே, செத்துருங்கன்ற நான். அப்ப எங்களோட ஆண் ஏமா
கற்புக்கு இலக்கணமானவங்கள பெண்கள் தான்.
ஆ
அந்த பெண்ணினுடைய கற்பு போச்சுன்னா இந்த ஊர்ல தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. எதுக்கு நம்ம உயிரோட வாழணும்? அந்த பெண்ணு உயிரை கூட விட்டுடுவா, தப்பில்லை.
செத்துருங்கன்னு சொல்ற. இப்ப கூட நாங்க என்ன இப்போ ஆண்களுடைய கருப்பு பிஸ்கட் கருப்பா பாக்கல.
நான் தான் கற்பனை என்னன்னு தெரியாது உங்களுக்கு. ஆமா கேள உன்ன நீ கேளு, என்ன கேளு,
இன்னைக்கு நான் தான் ஜெயிப்பேன். மொத்தமே பொம்பளை மூஞ்சி தான் தெரியுது, ஆம்பளை மூஞ்சி மின்னு நாளைக்கு அதான் தெரியுது.
கேள்றா நீ கேள்றா.
தலைவா, நம்மளுடைய ஆண்களுடைய வர்க்கம் தான் உழுதுன்னா ஜோரா ஒரு ஓ போடுங்க பார்க்கலாம்.
ம்
சத்தமா பாத்தியா இல்லையா நம்மள்த? இன்னைக்கு நான் தான் ஜெயிக்க போறேன்.
நீயா?
நான் தான்.
அதான் நடக்காது.
ஏமா?
கற்புக்கு இலக்கணமானவங்களே பெண்கள் தான். அம்மா தாய்மார்களே, கற்புக்கு நாம தான் உயர்ந்தவனா ஜோரா கை தட்டுங்கக்கா.